ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு ஸ்ரீ ஆதிதவ மகாயோகி கௌடபாதர்ன்ற பாட்டையா சித்தர் ஜீவ சமாதி பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது Madurai மாவட்டம் சக்குடி கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப விசேஷமான இந்த ஜீவ சமாதியில் சமீபத்தில் தான் குரு பூஜை நடந்தது. மாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் தான் மகா குரு பூஜை இவருக்கு நடந்தது. எப்போவுமே குரு பூஜை ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரத்தில் நடந்துட்டு தான் இருக்கும். மகா குரு பூஜை மட்டும் மாசி மாதத்தில் இப்போ நல்ல பெரிய அளவுக்கு விமர்சையாக கொண்டாடுவாங்க. அப்போது நிறைய பேர் வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்து தரிசனம் செஞ்சுட்டு போகிறதா இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க. ஆனால் நித்தியமுமே வெளியூர்லேருந்தெல்லாம் வந்துட்டு போயிட்டுருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே ஒரு அருமையான வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரத்தில் இலை இனிக்கும்னு சொல்லி இங்கே பூஜை செய்கிறவங்க சொன்னாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. விசேஷமான இந்த வேப்ப மரத்தில் அது மருத்துவ குணம் நிறைஞ்சதுன்னு சொல்லியிருக்காங்க. பாபா கோயிலில் கூட வேம்பு இனிக்குன்ற மாதிரி பாபா சொன்னதெல்லாம் நீங்கள் சத்சரிதத்தில் படிச்சிருக்கலாம். அதே மாதிரி இந்த வேப்பிலையும் இனிச்சிருக்கு. நாங்களும் பறித்து சாப்பிட்டு பார்த்தோம். அதில் கசப்புத்தன்மை அவ்வளவா இல்லை, இனிப்பு தான் ஜாஸ்தியாக இருக்குது. விசேஷமான இந்த வேப்ப மரம் மருத்துவ குணம் நிறைஞ்சதுன்னு சொல்லி இதை வந்து மருந்துக்காகவும் பயன்படுத்துகிறதா இங்கே உள்ளவங்க சொன்னாங்க. கருப்பசாமியும் இங்கே இருக்கார். ரொம்ப விசேஷமாக ஒவ்வொரு பூஜையையும் இந்த கோவிலில் நடந்துட்டுருக்கிறதா சொல்லி பூஜை செய்கிறவங்க சொன்னாங்க. வெளியூர்லேருந்தெல்லாம் இந்த சாமி பற்றி கேள்விப்பட்டு ஒவ்வொரு மாதமும் சுவாதிக்கும் வர்றாங்க. சாதாரண நாள்லேயும் வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறதா இங்கே உள்ளவங்க சொன்னாங்க. இந்த ஸ்ரீ ஆதிசேஷ பதஞ்சலி மகா ரிஷியின் பிரதான சீடர் இவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 2500 வருஷத்துக்கு முந்தைய உள்ள பதஞ்சலி முனிவர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பதஞ்சலி ரிஷி, அவரோட பிரதான சீடர் தான் இவருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த விசேஷமான 2500 வருஷத்துக்கு முந்தைய அந்த ரிஷியோட சீடன்றதுனால சக்தி அதிகமாக உள்ளதுனால அடிக்கடி இங்கே வந்து நிறைய பேர் தியானம் பண்ணுறதாகவும் சொல்கிறாங்க. இங்கே தியான மண்டபம் தனியாக இருக்குது. இங்கே வந்து தியானம் பண்ணுறப்ப அவங்களுக்கு மன அமைதி கிடைக்கிறதா சொல்கிறாங்க. இங்கே பூஜை செய்கிறவர் நித்தியமுமே இங்கே வந்து நிறைய பேர் தியானம் பண்ணிட்டு போகிறாங்க. எங்களுக்கு இங்கே வந்தாலே மனசு அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்குது அந்த மாதிரி சொல்கிறதா இங்கே பூஜை செய்கிறவர் சொல்கிறாரு. தியானம் குடில் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குது, அமைதியாக இருக்குது. நீங்கள் இங்கே போயிட்டு வந்தால் உங்களுக்கு தெரியும். நாங்களும் போயிருந்தப்ப அதை உணர்ந்தோம். மற்ற சிந்தனையெல்லாம் வராத அளவுக்கு இனம் புரியாத ஒரு அமைதி மனசில் இருந்தது. இங்கே உள்ள வேப்பிலையே கொஞ்சம் நீளமாக இருக்குது, ஒரு அடி நீளமாக இருக்குது. சாதாரண வேப்பிலைங்க பாருங்கள் சின்னதாக இருக்குது, இது கொஞ்சம் நீளமாக இருக்குது. சாதாரண வேப்பிலை பயங்கரமாக கசக்கும், இது இனிப்புத்தன்மையுடையதாக இருக்குது. நீங்கள் அந்த கோயிலுக்கு போகிறப்ப அவசியம் இந்த இலையை பறித்து ஒன்று சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மற்ற இலைக்கும் இந்த மற்ற வேப்பிலைக்கும் இந்த இலைக்கும் உள்ள வித்தியாசம் தெரியும். நீளமாக வளர்ந்துருக்கு இந்த மரத்தோட இலை.
ஒரு அடி அந்த அளவுக்கு இருக்குது. சாதாரண இங்கே பாருங்கள், சாதாரண வேப்பிலை சின்னதாகவும் இந்த வேப்பிலை எவ்வளோ பெருசாகவும் இருக்குன்னு பாருங்கள். நீளமான இந்த இலை இனிப்பு சுவையுடையதாக இருக்குது. அவசியம் நீங்கள் இந்த கோயிலுக்கு போகிறப்ப இந்த மருத்துவ குணம் உள்ள இலையும் சாப்பிட்டு பாருங்கள்.